Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்த்டே vlog தான். என்னோட ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு பர்த்டே. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ரெடி ஆகி கிளம்பியாச்சு. ஸோ அங்கே என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லி நான் உங்களுக்கு எல்லாமே வீடியோ மூலியமாக காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கேர்ளோட வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. என்ட்ரிலே வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கேர்ள் தான் வந்தது முன்னாடி. ஸோ அந்த பொண்ணை பார்த்து நாங்கள் எல்லோரும் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயாச்சு. எங்கள் ஃபேமிலியில் நானும் மாமனார் மாமியார் என் ஹஸ்பண்டு பசங்க எல்லாருமே வந்தாச்சு. அப்புறம் என் நாத்தனார் ஃபேமிலி, அப்புறம் மனிஷா ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டோம். வினி ஃபேமிலிக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலாக அவங்களும் ரீச் ஆயிடுச்சுங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு எல்லா ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து எல்லாம் பேசி ப எல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே சேர்ந்து விளாடுறதும், ஒருத்தவங்க உட்காந்து கும்பலாக உட்காந்து விளாடுறது பிடிக்கிறது அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. இந்த மாதிரி ஒரு பர்த்டே டைம் ஏதாச்சும் விசேஷம்னா தாங்க இந்த மாதிரி நாங்கள் மீட் பண்ணுறோம். இல்லைன்னா டைமே கிடைக்காதுங்க எப்பயுமே. இல்லைன்னா சேட் பண்ணுவோம், ஃபோன் பண்ணுவோம், அதுதாங்க. இந்த மாதிரி டயத்தில் தான் எங்களுக்கு அந்த ஒரு மீட் பண்ணி இந்த மாதிரி எக்ஸை இந்த சிரித்து பேசுறது அது ஒரு தனி மூ இதுதாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி என்ன எல்லோரும் வந்ததுக்கப்புறம் கேக் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி எல்லாமே கேக் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பர்த்டே பொண்ணோட அப்பா வந்து அந்த கேண்டில் வச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேண்டில் வந்து ஃப்ளவர் மாதிரி இருந்தது. அது சுத்தும் அதில் பாட்டு வரும்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாச்சுங்க. ஆனால் அந்த சுத்தவே இல்லைங்க. ஏமா நீ ஊதிருமா, ஏன்னா எல்லா பசங்களும் இப்போ கேக்குக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குட்டீஸ் எல்லாமே அந்த கேக்கு மேலே தாங்க கண்ணு, எப்படா கேக் கட் பண்ணுவாங்க, எப்படா கேக் கொடுப்பாங்கன்னு. என்னோட பசங்க, வினி பசங்க, என் நாத்தனார் பசங்க எல்லாருமே கும்பலாக சுற்றி இருக்காங்க. அப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு தங்கச்சிக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேக் ஊட்டி விட்டாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் சோனியா, பர்த்டே கேர்ளோட அம்மா. அவங்க பக்கத்துலேயே நிற்கிறாங்க அவங்க அப்பா. அப்புறம் இவங்க தங்கச்சி. பாருங்களேன், அக்காவும் தங்கச்சி ஒரே மாதிரியே ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஒரு வீட்டில் ரெண்டு பசங்களும் சரி ரெண்டு பொண்ணுங்க இருந்தாலும் சரி ஒரே மாதிரியே ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி போட்டால் அது ஒரு சூப்பராக இருக்கும். என்னோட பையன் பசங்க பர்த்டேக்குமே அப்படி தாங்க நினச்சேன். பட் நான் ஆர்டர் பண்ண ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆகலை. ஸோ அதனால் இந்த வருஷம் போகலாம், அதுக்கு அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நான் ட்ரெஸ் எடுக்க முடியல. ஆனால் இந்த மாதிரி பார்க்கறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரே மாதிரி அக்காவும் தங்கச்சி அண்ணா தம்பி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக இருந்தால் அது ஒரு சூப்பர் தான். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கேர்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு ஊட்டு கேக்கு ஊட்டி விடுறது. இங்கே பாருங்களேன், வினியோட பையன் பார்த்தீங்களா, பர்த்டே கேர்ளோட மூஞ்சில கேக் இல்லைங்க. வினி பசங்க அவங்க மூஞ்சில தான், அந்த பையன் மூஞ்சி தான் கல கேக்கை பூசி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே ஃபேஷியல் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் ஊட்டி விடும்போது நான் கொஞ்சோண்டு பூசுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மேலேயும் கீழேயுமா பூசியாச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே கேக் கட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருமே உட்காந்து கேக் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவங்க தான் என்னோட நாத்தனார், இவங்க என்னோட மாமியார், அப்புறம் என் பையன், அப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க கேக்கு. அப்புறம் எனக்குமே கேக்கு போட்டு கொடுத்தாங்க. நானும் நின்றுட்டே அப்படியே சாப்பிட்ற இடம் இல்லைங்க உட்காரதுக்கு, அதனால அப்படியே நின்றுட்டே சாப்பிடலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட் சோனியா இருக்காங்களா, அவங்களோட சொந்தம். ஸோ ஃப்ரெண்டாக எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, அத்தை பொண்ணு மாமா பொண்ணு. ஸோ அது எனக்கு அவ்வளோ தெரியல. ஸோ அவங்களும் வந்தாங்க. அவங்களோட ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே நாங்கள் அப்படியே கேக் சாப்பிட்டுட்டே எல்லோரும் உட்காந்து ஜாலியாக இருந்ததுங்க. ஏன்னா இந்த மாதிரி டைம் மீட் பண்ணி பேசுகிறதெல்லாம் அது ஒரு தனி ஹாப்பி தாங்க. எல்லாம் பசங்க அந்த ஜென்ட்ஸ் எல்லாம் ஒரு சைடு உட்காருது, லேடிஸ் எல்லாம் ஒரு சைடு உட்காந்து கும்பலாக நின்று பேசுறது ரொம்ப ஜாலியாக இருந்தது எங்களுக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தது எங்களுக்கு எல்லாமே. இவங்க நாத்தனார் மனிஷா இவங்கெல்லாம் உட்காந்து கேக் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஒரு சைடு. அப்புறம் இங்கே நாங்கள் எல்லாம் உட்காந்து நின்று அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். வினி, நான், அப்புறம் அந்த சோனியா அவங்களோட சிஸ்டர், யாரும் சிஸ்டர்னு தான் நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியாக கேக் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி கிஃப்ட்டு எல்லாமே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ அந்த கிஃப்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னங்க, கிஃப்ட்டு கொடுத்தாச்சு, கேக்கும் சாப்பிட்டாச்சு. அடுத்தது வந்து சாப்பாடு தாங்க. சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஜீரணிக்கணும் இல்லைங்க. ஸோ அதனால் ஒரு குத்தாட்டம் ஆடணுமே அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பாட்டு எடுத்து விட்டாங்க. எல்லாருமே ஆடலை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வினியுமே அப்புறம் அந்த சிஸ்டர் அவங்க தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஒரு பெரிய டான்ஸராங்க. அந்த ஒயிட் கலர் குர்த்தி போட்டிருக்காங்கல்ல, ஷார்ட் குர்த்தி, அவங்க வந்து ஒரு பெரிய டான்ஸர்னு சொன்னாங்க. சரிங்க இந்த வாட்டி நீங்கள் தாங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நல்லா உசுப்பேத்தி அப்புறம் அவங்களும் சூப்பராக நல்லாவே டான்ஸ் ஆடினாங்க. நாங்கள் எதிர்பார்க்கல இந்த மாதிரி அவங்க டான்ஸ் ஆடுவாங்களேன்னா சூப்பராக ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மனிஷா, மனிஷாவோட ஹஸ்பண்டு, இவங்க அந்த வாடி போட்ட பிள்ளை பாட்டு போட்ட உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் பாட்டில் எடுத்துக்கிட்டாரு. அவங்கள பிடிச்சி இழுத்து டான்ஸ் ஆடி எங்களுக்கு ஒரே சிரிப்பாக இருந்தது. ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. இந்த மாதிரி எப்போங்க இந்த மாதிரி டைம் கிடைக்கும் நம்மளுக்கெல்லாம், இந்த மாதிரி பண்ணுற மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி. ஸோ அந்தந்த டயத்தில் நம்மளுக்கு அந்த டைம் கிடைச்சா அதில் நம்ம யூஸ் பண்ணிக்கணுமே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பாட்டு போட்டுவிட்டு அந்த பாட்டிலை கையில் வச்சுட்டு அந்த வாடி போட்ட பிள்ளை அந்த பாட்டுக்கு எல்லாருமே ஆடினாங்க. யாரையுமே நாங்கள் விட்டு வைக்கல, ஒரு ஒருத்தவங்களும் ஆடினாங்க. அப்புறம் வினி ஆட சொன்னவா அண்ணா இருந்துட்டு சொல்கிறாங்க, வினி தினேஷ் அண்ணா இருந்துட்டு நீங்கள் பிடிங்க நான் இப்படி இப்படி பண்ணுறேன் அப்படின்னு அவர் நான் ஆட மாட்டேன் நீங்கள் வேணா ஆடுங்க அப்படின்னு சொல்லி வினி கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாருமே ஒரே கலாய்ச்சிட்டு சிரிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் கிட்டயும் கொடுத்துட்டாங்க. அவர் என்னைய பிடிச்சி இழுக்கிறாங்க, நீயும் வா அப்படி இப்படின்னு சொல்லி என்னையும் பிடிச்சி டான்ஸ் ஆட வச்சுட்டாங்க. எல்லாரும் முன்னாடி டான்ஸ் ஆட முடியறது இல்லைங்க, அது சிரிப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்குயிலே பூங்குயிலே பாட்டு போட்டாங்க. இவர் என்னோட நாத்தனாரோட ஹஸ்பண்ட் சுரேஷ் அண்ணா. இவரு வந்து பார்த்தீங்கன்னா தலையில அந்த ஃப்ளவர் போட்டு வச்சு இன்னொரு டான்ஸ் ஆடினாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அந்த அந்த டைமெல்லாம் இப்பயும் நினச்சா அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி நாங்கள்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணோம், என்ஜாய் பண்ணோம் பர்த்டேல அப்படின்னு. அப்புறம் இவங்க எல்லாருமே ஜென்ட்ஸ் எல்லாருமே ஒரு இடத்துல விட்டுட்டாங்க. சரி நீங்கெல்லாம் ஒரு டான்ஸ் ஆடுங்க, நாங்கள் தான் ஆடியாச்சு கேர்ள்ஸ் எல்லாம், ஸோ இப்போ நீங்கள்லாம் டான்ஸ் ஆடுங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் ஒரு சைடு நாங்கள் தள்ளி விட்டுட்டோம். நீங்கள் ஆடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்டும் அப்புறம் தினேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, அப்புறம் அந்த சிஸ்டரோட ஹஸ்பண்டு இவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல, என்னடா இப்படி ஆட வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடுறாங்க. அப்புறம் குத்தாட்டம் ஆடுங்க, அப்படியே கும்மி அடிங்க அப்படின்னு சொன்னோம்.
அப்படியே ரவுண்ட் பண்ணி அப்படியே கும்மி அடிச்சுட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. சோனியாவோட ஹஸ்பண்டும் அப்புறம் என்னோட ஹஸ்பண்டு தினேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, அப்புறம் அந்த சிஸ்டரோட ஹஸ்பண்டு, அவங்க எல்லாருமே அந்த நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நடுவில் உக்காந்துக்கிறேன், எனக்கு டான்ஸ் வரல, என்னை வச்சு நீங்கள் கும்மி அடிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மனிஷா அவங்க ஹஸ்பண்ட் வந்து நடுவில் உக்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க எல்லாருமே ஒரு ஒரு குத்தாட்டம் ஆடிட்டாங்க அந்த கும்மி அடிக்கிற மாதிரி. சரி எங்களையுமே பார்த்து பார்த்தீங்கன்னா நீ நாங்கள் தான் கும்மி அடித்தோம், இப்போ நீங்களும் கும்மி அடிங்கன்னு சொல்லி எங்களையுமே வந்து விடலைங்க அவங்க. அப்புறம் நாங்களுமே சரி நம்ம ஒரு டான்ஸ் போட்டுருவோமே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்ச டான்ஸ் நாங்கள் அன்றைக்கி ஆடினோங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா என்னோட பையன் இதுக்கு ஒரு நாள் முன்னாடி என்னோட பையனோட பர்த்டே, அப்பயும் நாங்கள் இந்த மாதிரி தான் ஜாலியாக எல்லாருமே பாட்டு போட்டு டான்ஸ் ஆடு அந்த மாதிரி சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அதுக்கு அடுத்த நாளே பர்த்டேவா, கண்டினியூஸாக அந்த பர்த்டே வந்துருச்சு பார்த்தீங்களா. ஒரு நாள் கூட கேப் இல்லை. அதுக்கு அடுத்த நாள் இந்த சோனியா அவங்களோட பொண்ணு பர்த்டே. ஸோ அதனால் கண்டினியூஸாக நாங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் என்னோட சின்ன பையனோட பர்த்டே. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நாங்களாம் டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் என்னையும் ஆட சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் அப்படியே என்னங்க அப்படி அந்த கூட்டத்தில் நம்மளுக்கு என்ன டான்ஸ் தெரியுதோ அதை தாங்க ஆட முடியும். இவர் பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டே இருந்தார். எனக்கு சிரிப்பு, ஒரே சிரிப்பு, நீங்கள் எல்லாம் ஆடுங்க அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் நானும் வினி அப்புறம் நாத்தனார் பொண்ணு இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு சரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம கிளம்பணும், ஏன்னா பசங்களை கூட்டிகிட்டு போகணும், எல்லாருமே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் லாஸ்ட்டாக அந்த ஃபைனலாக ஒரு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாருமே சேர்ந்து ஒரு பாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வினி அப்புறம் நான் நாங்கள் நாங்கள் எல்லாருமே தான் ஒரு வண்டியில் போனோம். அப்புறம் என் நாத்தனார் அந்த மனிஷா இவங்க எல்லாமே பக்கத்தில் அங்கே முன்னீர்கால பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க நடந்தே போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வண்டி எடுக்கிறதுக்காக வந்தாச்சு, பார்க்கிங்கில் நிப்பாட்டிருக்கோம். ஸோ அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு அவ்வளோதாங்க கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ரொம்ப thanks. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். என்னோடய சின்ன பையனோட பர்த்டேயில் மீட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவை கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக பார்த்து ஒரு லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். So bye.